வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஹாரர் ஷார்ட் மூவியில் என்ன மூவின்னு பார்க்க போகிறோம்னா, த லூப் ஹோல்ன்ற மூவி 2018 வெளியான ஒரு மூவி தாங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தன் ஷோப்பில் தூங்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்தில் எழுந்து பார்க்கக்குள்ள மூவி மட்டும் ஓடிட்டே இருக்குது. அப்போ தான் திடீர்னு அந்த நேரத்தில் ஒரு டோர் சத்துற சவுண்டு கேட்குது. யாரா அது இந்த நேரத்தில் டோர் சத்துறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு கிளம்புறான். டோரில் இருக்கிற லென்ஸ் வழியெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கான். அப்போ தாங்க தெரியுது நம்மள மாதிரி ஒரு உருவம் அங்கே வெளியில் இருக்குது. இவனுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது நம்மள மாதிரியே ஒரு உருவம் வெளில நிற்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீ திங்க் பண்ணுறான். சரி டோர் திறந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு செக் பண்ணால் அங்கே யாருமே இல்லை. யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு சரி நம்ம உள்ளேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டோரை லாக் பண்ணிவிட்டு திரும்பி வந்துட்டுருக்கான். சரி இன்னொரு தடவை பார்ப்பேன்னு சொல்லிட்டு திரும்பி நெக்ஸ்ட்டு பார்க்குறான். அதே மாதிரி இவனை மாதிரியே ஒரு உருவம் வெளியில் தெரியுது. இவனுக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுது, என்னடா இது நம்மள மாதிரி ஒரு உருவம் தெரியுதே, எப்படி இதுன்னு சொல்லிட்டு மைண்ட் வாட்ச் ஆகுது. சரி நம்ம ஒரு ஆக்ஷன்லாம் பண்ணி பார்ப்போம், அதே மாதிரி செய்தான்னு பார்த்தா அதே மாதிரி செஞ்சிட்ருக்கு. இவனுக்கு ஒன்றுமே புரியல. அவனுக்கு அதே விதத்தில் ஒரு காமெடியாகவும் இருக்குது, என்னடா இது நம்மள மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில சில ஆக்ஷன்லாம் திரும்பி திரும்பி பண்ணி பார்க்குறான். அதே மாதிரி அந்த உருவம் பண்ணிகிட்ருக்கு. இவனுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கான். அந்த நேரத்தில் கரண்ட் கட்டாகி திரும்பி ஆன் ஆகுது. ஆனால் அந்த நேரத்தில் அந்த உருவம் உள்ளே வந்துருச்சுன்றது அவனுக்கு தெரியாது. திரும்பி பவர் வந்துடுது. இப்போ அந்த உருவம் உள்ளே வந்துடுச்சு. சரி திரும்பி பார்க்கலான்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அந்த உருவம் உள்ளே நிற்கிது. இவனுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு, எப்படி அந்த உருவம் உள்ளே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறான். கீழே பார்த்தா ஒரு ஹோல் இருக்குது, அது வழியாக வந்திருக்குமோ அப்படி திங்க் பண்ணுறான். சரி இங்கேருந்து எப்படி இருந்தாலும் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ தான் நம்ம ஆக்ஷன் பண்ணுறதை திரும்பி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்குறான். சரி இங்கேருந்து நம்ம எஸ்கேப் ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டோரை பார்க்குறான். ஆனால் டோரை ஓப்பன் பண்ணால் எப்படி இருந்தாலும் அந்த உருவம் அங்கே வருமோன்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷனு. இருந்தாலும் நம்ம வெளில போயிடலான்னு சொல்லிட்டு லாக் ஓப்பன் பண்ணுறான். அப்போ தான் அவனுக்கு ஷாக் அடிக்குது. அவனால் ஒன்றுமே பண்ண முடியல. அந்த உருவம் எந்த ஆக்ஷன் பண்ணாலும் இவனால் அதை கட்டுப்படுத்தவே முடியல. திரும்பி அது என்ன பண்ணுதோ அதுதான் பண்ணுது. இப்போ அப்படியே அந்த உருவம் பண்ணுற அந்த ஆக்ஷன் தாங்க முடியாமல் அவன் அந்த ஷாக் வந்து அவன் பக்கத்தில் இழுக்குது.
இப்போ முகத்துக்கு கிட்ட வந்து பார்க்க போகிறான். அப்போ தான் அவனுக்கு தெரியுது அது ஒரு பேயின்றது. இதுன்னு இந்த படம் இதோட முடியுது. மக்களே, இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இது மாதிரி மூவியை.